எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைய தலைப்பு, இப்போ எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிஎம் ஆக வருவாரா? சரிங்களா? இப்போ இவர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேயே எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த உடனேயே இவர் பத்தொம்போது வயசுலேயே அந்த கட்சியில் சேர்ந்துட்டார். அப்படி கீழ்நிலையிலிருந்து படிப்படியாக வந்தார். அதாவது பஞ்சாயத்து தலைவர், கவுன்சிலர், இப்படி படிப்படியாக மேலே வந்துக்கிட்டு இருந்தார். இப்போ பாருங்கள், அவர் இருபது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, அப்போ நாற்பத்தாறு, இது ஒரு இருபத்தி அஞ்சு, அப்போ கிட்டத்தட்ட எழுபத்தோரு வயசு இவருக்கு முடிஞ்சு எழுபத்தி ரெண்டு வயசு ரன்னிங்கில் இருக்கிறார். சரி, ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். ஒன்றாம் பாதம், சந்திரனுடைய நட்சத்திரம், கன்னி ராசி, லக்னம் ரிஷப லக்னம். ரிஷப லக்னம், லக்னத்திலேயே குரு, ரெண்டில் கேது, அஞ்சில் சந்திரன், ஆறில் சனி, ஏழில் செவ்வாய், எட்டில் ராகு, பத்தில் புதன், பதினொன்றில் சூரியன் சுக்கிரன். இதுதான் கிரக அமைப்புகள். நவாம்சத்தையும் நான் கொடுத்துருக்குறேன். சரி, இப்போ இவர் ரிஷப லக்னம், காலபுருஷ தத்துவத்துக்கு இது இரண்டாம் வீடாக வரும். இது வந்து ஒரு நிலராசி, விளையக்கூடிய பூமி. இவரும் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர் தான். அதாவது பெரிய பணக்காரரும் இல்லை, அவர் பிறக்கும்போது பெரிய ஏழையாகவும் இல்லை, ஒரு நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர். இப்போ இது விளையக்கூடிய பூமி. இயற்கையிலேயே வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு இது தனஸ்தானமாக வரும். அப்போ இவங்களுக்கு இந்த ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த தனம், பணம் தட்டுப்பாடே இருக்காது பிறந்ததிலிருந்து கடைசி வரைக்கும். இது இயற்கை. காளை மாடு, மாடு என்ன பண்ணும்னா நன்கு உழைக்கும். அதுபோல் இவங்க ஹார்ட் ஒர்க்கராக இருப்பாங்க. மாடு ஓய்வு நேரத்தில் அசை போட்டுக்கிட்டே இருக்கும் புல்லை. அது மாதிரி இவங்க ஓய்வு நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறது, எப்படி ஜெயிக்கலாம் வாழ்க்கையில், எப்படி முன்னுக்கு வரலாம், எப்படி அச்சீவ் பண்ணலாம், எப்படி கோல் போடலாம் அப்படிங்கிற தாட் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். சென்டிமெண்ட் இல்லாதவங்க, அதாவது சீரியலோ சினிமாவோ நாடகமோ பார்த்தா கண்ணில் இருந்து கண்ணீர் வராது. மற்றவங்க அழுதா அழுகிறவங்கள பார்த்து சிரிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க.
இதுதான் இந்த லக்ன கேரக்டர். இப்போ சீமானுக்கும் இதே ரிஷப லக்னம் தான் வந்தது அவர்களுக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து குரு லக்னத்தில் இல்லை. அதனால தான் அவங்க வந்து பணத்தை ரொம்ப டைட்டாக வச்சுருப்பாங்க, சிக்கனமாக வச்சுருப்பாங்க. தான் தான் ஆசைப்படுவாங்களே ஒழிய பிறருக்கு கொடுக்க மனசு இல்லாதவங்களாக இருப்பாங்க. இவருக்கு லக்னத்தில் குரு இருக்கார். அப்போ குருவால் லக்னம் சுபத்துவாயிருச்சு. இங்கே செவ்வாயால் பார்க்கப்பட்டாலும் இந்த செவ்வாய் கேந்திர பலம் பெற்று ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறார். அதாவது ஏழுக்குரியவன் ஏழிலேயே ஆட்சி. வேற யாரும் அசுபர்கள் பார்க்கல. இவர் வந்து பாருங்க, அதாவது பங்குனி உத்தரத்தில் பிறக்கலை. பங்குனி உத்தரத்தில் பிறந்திருந்தால் இவர் பௌர்ணமியில் பிறந்திருப்பார், ஜெயலலிதா அம்மா மாதிரி. ஆனால் உத்தரத்துக்கு அடுத்து வரக்கூடிய ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். அப்போ பிரதமை திதி பௌர்ணமிக்கு மறுநாள் பிறந்திருக்கிறார். சந்திரனும் சூரியனும் தங்களுக்குள்ள கேந்திரங்களாக இருக்கிறது எப்பயுமே நல்லது நல்லதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்போ இந்த சந்திரனுக்கு வந்து ஆறு ஏழு எட்டில் உள்ள கிரகங்களை சுபத்துவப்படுத்தி காரகத்துவத்தை முழுசையும் கொடுப்பார். ஏழில் இருக்கிற கிரகங்களுடைய காரகத்துவத்தையும் ஆதிபத்தியத்தையும் கொடுப்பார். சரி, நம்ம சுபத்துவ பாவத்துவ சூட்சும வலுப்படி ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிகமாக வலுத்திருக்குதோ அதனுடைய தொழிலோ வேலையோ அமையும் அப்படின்னு விதிப்படி இவருடைய ஜாதகத்தில் சூரியன் தான் அதிகமாக வலுத்திருக்கிறார். அதாவது நாலுக்குரியவன் பதினொன்றில். எப்பயுமே சூரியன் வந்து ஒம்போதில் இருந்தால் திக்பலத்தை நெருங்குகிறார், பத்தில் இருந்தால் அவர் திக்பலமாக இருக்கிறார், பதினொன்றில் இருந்தால் திக்பலத்தை அப்போ தான் தாண்டி இருக்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடணும். இங்கே சந்திரனுடைய பார்வையினாலும் சுக்க சுக்கிரனுடைய சேர்க்கையினாலும் இந்த சூரியன் தான் இவருக்கு அதிக வலு இந்த ஜாதகத்தில். அப்போ சூரியனால நீங்கள் வந்துடணும் ஆட்டோமேட்டிக்காக அரசு அரசியல். ஆனால் சூரிய தசை இவருக்கு வரவே வராது. ஏன்னா அவர் சந்திர தசையில் தான் பிறந்திருக்கிறார். அப்போ பிறக்கும்போதே இவருடைய லக்ன அசுபர்கள்னு சொல்லக்கூடிய சந்திர தசை செவ்வாய் தசை இவருக்கு இளமையிலே போயிடுச்சு. அதுக்கப்புறம் இவருக்கு ராகு தசை ஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வயசு ஆகும்போது ஸ்டார்ட் ஆகிருக்குது. இவருக்கு நாலாம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்கு இல்லையா? அப்போ இவர் வந்து டிகிரி படிச்சிருக்கிறார்.
சரி, சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள்ள கேந்திரங்களாக பௌர்ணமிக்கு நிகராக இருந்தாலே அப்பா அம்மா நல்லா இருக்காங்கன்னு அர்த்தம். பாருங்க, ஒம்போதுக்குரியவனும், அதாவது தர்ம கர்மாதின்னு சொல்லக்கூடிய ஒம்போதுக்குரியவனும் உச்சமாக இருக்கிறார். சனி உச்சமாகக்கூடாது. ஆனால் விதிப்படி அவர் லக்னத்துக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சி அவர் ஸ்தான பலம் அடையலாம். சரிங்களா? அப்போ இவருக்கு ராகு வந்து கோதண்ட ராகு. கோதண்ட ராகுனாலே அதாவது இவர் வீடு கொடுத்தவனை போலவும் லக்னாதிபதி வலுவை போலவும் செயல்படுவார். இப்போ வீடு கொடுத்தவன் யார்? குரு. இவர் பாருங்க, இங்கே ஒன்று பதினொன்று பரிவர்த்தனை. இவர் திக்பலமாகவும் இருக்கார், பரிவர்த்தனையாகி ஆட்சி பெற்று இருக்கிறார். அப்போ வீடு கொடுத்தவன் வளர்த்துட்டாரு, லக்னாதிபதி உச்சமாயிட்டார். பாருங்க, ஒன்று ஆறுக்குரியவன் இந்த வீட்டுக்கு ஆறுலையும் இந்த வீட்டுக்கு பதினொன்னுலையும் சுக்கிரன் பலமாக இருக்கிறார். அப்போ ஆறுக்குரியவன் பலமாக இருந்தாலே எதிரிகளை வெல்லக்கூடிய, அதாவது கடன் நோய் எதிரிகளெல்லாம் வெல்லக்கூடிய ஒரு ஜாதகம். சரிங்களா? நான் எப்போவுமே சொல்லியிருப்பேன், இந்த ஆறு எட்டு பன்னெண்டு சுபத்துவமாக இருந்தால் எதிர்பாராத அதிர்ஷ்டம், பங்குச்சந்தை ஷேர் மார்க்கெட்டில் இவங்க ஜெயிப்பாங்க. பாவத்துவமாக இருந்தால் படுகுழியில் தள்ளப்படுவாங்க. இங்கே எல்லாமே சுபத்துவம் தான். சரி, இப்போ இவர் சிஎம் ஆகிறப்ப அநேகமாக வந்து சனி தசை தான் அவருக்கு நடந்துக்கிட்டு இருந்தது. சனி தசையில் குரு புத்தி, சனி தசையில் அவருக்கு குரு புத்தி. சஷ்ட அஷ்டாசமாக இருந்தாலும் இங்கே ஒரு ஸ்தான பலம் பெற்றிருக்கிறார். இவரும் திக்பலம் பெற்று பரிவர்த்தனை பெற்றிருக்கிறார். சனி தசை ராகு புத்தியா இல்லை சனி தசை குரு புத்தியான்னு சரியாக தெரியல. ராகு இருந்தாலும் அவர் குருவை போல தான் செயல்படுவார், குரு குருவை போல தான் செயல்படுவார். அப்போ இங்கே பாருங்கள், எனக்கு தெரிஞ்சு சனி தசை ராகு புத்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ இங்கே இங்கே பாருங்க, ஆறு எட்டு, இங்கேருந்து என்னங்க குரு வீடு கொடுத்தவன் இல்லையா, இங்கேருந்து என்னன்னா ஆறு, இங்கேருந்து என்னன்னா எட்டு, இங்கேருந்து சனி என்னன்னா ஆறு, சனியிலிருந்து குரு என்னன்னா எட்டு. சஷ்ட அஷ்டாசமாக இருந்தாலும் அவங்க சுபத்துவமாக இருக்கிறதுனால இவர் அதாவது மக்கள் வாக்களிப்பு இல்லாமையே முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆக்சுவலி தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய ஆள் வேற ஒருத்தர்.
ஆனால் அப்போ சசிகலா ரெண்டு நாள் கழித்து ஜெயிலுக்கு போகணும். அப்போ யாரையாவது முதல்வராக நியமிக்கணும். ஒரு இடத்துல கூட்டி வச்சிருக்கிறாங்க, அது இந்த இடம் உங்களுக்கு தெரியும். அப்போ அவன் அவங்க வந்து முதல்ல ஒருத்தர்கிட்ட கேட்குறாரு, அவர் என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நெக்ஸ்ட்டு இவர்கிட்ட கேட்கும்போது, நான் எல்லா எம்எல்ஏக்களுக்கும் எத்தனை கோடி தரணுமோ அத்தனை கோடிகள்லையும் நான் கொடுத்துட்றேன், ஒரே நாளையிலே கொடுத்துட்றேன்னு சொல்லி கொடுத்து தான் சிஎம் ஆனார். அதுக்கப்புறம் தினகரனையும் தக்க வச்சுக்கிட்டார் அப்போ சிஎம் ஆகும்போது. சரி, அதெல்லாம் விடுங்க, கடந்த காலத்தை விடுங்க. இப்போ இவர் சிஎம் ஆகிறதுக்கு வேண்டிய கிரகம் வலுவாக இருக்குதா? இப்போ நடக்கிறது புதன் தசை சுக்கிர புத்தி. இந்த புதன் ரெண்டு அஞ்சுக்குரியவர் யோகாதிபதி, சுக்கிரன் ஒன்று ஆறுக்குரியவர். இந்த புதன் சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். முக்கியமாக இந்த புதனுக்கு வீடு கொடுத்த சனி உச்சமாயிட்டார். சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். லக்னாதிபதி உச்சம் அடைஞ்சிட்டார். இப்போ புதன் தசை சுக்கிர புத்தி தான் இவருக்கு நடக்குது. பதினாறு ரெண்டு இருபத்தஞ்சிலிருந்து பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும். இருபத்தி ஆறு மே ஜூனில் தான் எலெக்ஷன் எலெக்ஷன் ரிஸ் ரிசல்ட்டெல்லாம் வரும். அப்பவும் இவருக்கு புதன் தசை சுக்கிர புத்தி தான் நடக்கும். வருகை புதன் பத்தாவது இடத்துல இருக்குது. தொழில் வேலையை குறிக்கக்கூடிய தசம கேந்திரத்தில் புதன் இருக்கிறார். அவர் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த ரெண்டு பேருமே சந்திரனுடைய சந்திர அதி யோகத்தில் இருக்கிறார். இங்கே சூரியனும் சுக்கிரனும் சூரியனை அஸ்தங்கப்படுத்தலை. ஏன்னா இங்கே சூ சூரியன் தான் வந்து அதிக வலுவாக இருக்கிறார். சுக்கிரனோட சேர்ந்தும் சந்திரனுடைய பார்வையில் இருக்கிறதுனால தான் அதிக வலு சூரியன். நவாம்சத்திலையும் பாருங்க, இந்த சூரியன் குருவோடு சேர்ந்து சிம்ம மனையில் இருக்கிறார். அதனால தான் இவர் கிட்டத்தட்ட அவர் ப பத்தொம்போது வயசுலேருந்து அரசியல்லே ஜொலிக்கிறாருன்னா இது இதுதான் காரணம். நவாம்சத்தில் சூரியன் குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால. சரி, இப்போ குரு பாருங்க, அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். இப்போ ஒன்று அஞ்சு ஏழு ஒம்பது ஸ்ட்ராங் ஆகுது. சரிங்களா? இப்போ இந்த புதன் தசை சுக்கிர புத்தியில் இவர் சிஎம் ஆவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுவும் சாதகமாக தான் இருக்குது. தசாநாதன், ஏன்னா தசாநாதனை வந்து சனி பார்க்கலை, ஆனால் செவ்வாய் நாலாம் பார்வையாக பார்க்குறாரு. நாலாம் பார்வைக்கு நீங்கள் பெருசாக எடுக்கக்கூடாது. செவ்வாய்க்கு ஏழாம் பார்வை தான் நூறு பர்சன்ட் கெடுதல் பண்ணுவார். இந்த நாலு எட்டு பார்வை வந்து கம்மியாக பண்ணுவார். அப்போ நம்ம இது இப்போ இங்கே செவ்வாய் புத்தி எதுவும் வரல, சுக்கிர புத்தி தான் நடக்குது. அப்போ இந்த ஜாதக வலுவை பார்த்தாச்சுன்னு சொன்னால் இவருக்கு சாதகமாக இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில். சரி, சாதகமாக இருந்தாலும் இப்போ இவருக்கு அடுத்து இருக்கக்கூடியவர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் இப்போ சிஎம்மாக இருக்கிறார். அவரும் சிம்ம லக்னம் சிம்ம ராசி தான். அது அடுத்து வீடியோ வரும் உங்களுக்கு. அவரும் பௌர்ணமிக்கு மறுநாள் தான் பிறந்திருக்கார். இவரும் பௌர்ணமிக்கு மறுநாள், அவர் மாசி பூரத்தில் பிறந்திருக்கிறார், இவர் பங்குனி அஷ்டத்தில் பிறந்திருக்கிறார். பௌர்ணமிக்கு அப்போ ஈக்குவலாக இருக்குது. அப்போ ஈக்குவலாக இருந்தால் நம்ம நெக்ஸ்ட்டு எங்கே போயிடணும்? அவங்கவுங்க கூட்டணி பக்கம் போயிடணும். இப்போ ஸ்டாலின் பக்கம் கூட்டணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து தலைவர்கள் இருக்கிறாங்க. அவங்கள விட இவங்க கம்மியாக இருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு ஒரு அமைச்சரை இப்போ தான் வந்து அவர் எம்எல்ஏ தான், பட் இருந்தாலும் தூக்கிட்டார். செங்கோட்டையன் அவர் தான் சிஎம்மாக வரக்கூடிய ஆளாக இருந்தார். அவர் பேர் பாருங்கள், அவர் கட்சியில் இருந்து இருந்த வரைக்கும் இது வரைக்கும் கிடவே இல்லை. இப்போ அவர் தினகரன், இவர் பன்னீர்செல்வம், இந்த மூன்று ஐயாக்களும் இப்போ இவரோட இல்லை. ஆனால் bjp இவங்களோட கூட்டணியில் இருக்கிறாங்க, தமிழ் மாநில காங்கிரஸ் இவங்களோட கூட்டணியில் இருக்கிறாங்க, பாமக இவங்களோட கூட்டணியில் இருக்கிறாங்க. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பிஜேபிக்காரங்க எங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த எம்எல்ஏ சீட்டில் நாங்கள் தினகரனுக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் செங்கோட்டையனுக்கும் பிரித்து கொடுத்துக்கிறோம், சசிகலாவையும் நாங்களே பார்த்து இணைச்சிக்கிறோம், அப்போ நம்ம டீம் ஆயிரும். எந்த காரணத்தை கொண்டும் திமுகவை நம்ம மீண்டும் அரசவையில் ஏற்றக்கூடாது. ஏன்னா bjp க்கு வந்து முதல்வர் போஸ்ட்டுக்கெல்லாம் அவங்களுக்கு ஆசை இல்லை. அவங்க இப்போ கடந்த தடவை அஞ்சு சீட் எம்எல்ஏ ஜெயித்தாங்கன்னா இந்த வட்டம் ஒரு பத்து பதினஞ்சு சீட்டாவது ஜெயிக்கணும்னு நோக்கத்தில் இருக்கிறாங்க. இப்போ விஜய் வேற கட் கட்சி ஆரம்பிச்சிட்டார். இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டா ஒரு பதினஞ்சு டு இருபது சதவீத வாக்குகளை அவர் வாங்கிடுவார்.
அவர் சேர்றாரா சேரலையாங்கிறது நமக்கு இப்போ தெரியாது. அது குறைஞ்சது ஜனவரியில் தான் தெரியும். சரி, இப்போ அவர் இணையில bjp வந்து இந்த பன்னீர்செல்வம், தினகரன், செங்கோட்டையன், சசிகலா இவங்களெல்லாம் சேர்த்து இப்போ இவர் bjp யோட இணைஞ்சு பாமக, தாமா, தமிழ் மாநில காங்கிரஸ் இவங்கெல்லாம் இணைஞ்சு இரு இருந்தாலும் அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஈக்குவலாக இருக்கும். அப்போ தசா புத்திகளின் அடிப்படையில் இவர் பாருங்க, தசாநாதனும் புத்திநாதனும் இந்த நம்பர் ஒன் நூறு மார்க்கு கொடு கொடுக்கக்கூடிய தனுசு மனையில் இருக்கிறாங்க. லக்னாதிபதி உச்சமாக இருக்கிறார். இங்கே சூரியன் அதியோகத்திலையும் சுக்கிரனோடு சேர்ந்து சுபத்துவமாக இருக்கிறார். இப்போ இங்கே சுக்கிரன் ஒருவேளை அஸ்தமனம் அடைஞ்சிருந்தால் இவர் தோற்றுருவார். அஸ்தமனம் அடையலை, பன்னெண்டு பதிமூணு டிகிரி விலகி தான் இருக்கிறார். அவர் ஒம்பது டிகிரிக்குள்ளே இல்லை ஒரு ஆறு டிகிரி அஞ்சு டிகிரிக்குள்ளே இருந்தாச்சுன்னா இந்த சுக்கிர புத்தியில் அவர் சிஎம் ஆக முடியாது. அப்போ இந்த bjp கையில் தான் இவருடைய வெற்றி இருக்குது. அவர் அவர் நினைக்கிற ஆட்களையெல்லாம் சேர்த்துக்கிட்டாச்சுன்னா மேபி ஜனவரியில் ஒரு சில பேர் டிஎம்கே கட்சியிலிருந்து கூட வரலாம், சொல்ல முடியாது. இவங்க கட்சியிலிருந்து கூட யாராவது வெளியில் போகலாம், அது ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் நான் சொல்கிற மாதிரி bjp அவங்களெல்லாம் இணைச்சி இவர் பாமகவோட இணைச்சாச்சுன்னா கண்டிப்பாக இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு பெர்சன்ட் ஓட்டு வித்தியாசத்துலேயாவது சிஎம்மாக கண்டிப்பாக வருவார். இப்போ இந்த டிகிரியை நான் சொல்லலை, இங்கே பாருங்க, சூரியன் அஞ்சு டிகிரியில் இருக்கிறாரு, சுக்கிரன் பதினேழு, கிட்டத்தட்ட பன்னெண்டு டிகிரி விலகி தான் இருக்கிறாரு. சரிங்களா? சந்திரன் எட்டு டிகிரிக்குள்ளே இவரை சுபத்துவப்படுத்துகிறார். அதே மாதிரி நாலு டிகிரிக்குள்ளே சுக்கிரனை சுபத்துவப்படுத்துகிறார். பாருங்க, குரு ராசியை பார்க்கிறார். ராசி அதிபதியே சந்திராதி யோகத்தில் இருக்கிறார். லக்னாதிபதி உச்சம் பெற்று பரிவர்த்தனை பெற்றும் இருக்கிறார். லக்னம் குருவால் சுபத்துவப்படுது. அப்போ லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி இது எல்லாம் சுபத்துவம் இருந்தாலே பல கோடி சம்பாதிக்கக்கூடிய ஜாதகம்னு நான் ஒரு ஜாதகமே போட்டிருக்கேன். அப்போ இவர் பல கோடிகளில் சம்பாதிக்கக்கூடிய ஜாதகம். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் அமுக்குனீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நமது நேயர்கள் ஆள் போல் தலைதலைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.